வணக்கம். திருச்செந்தூர் கோவிலின் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தின் மகிமை மற்றும் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படுற பன்னீர் இலை விபூதி பிரசாதத்திற்குன்னு தனித்தனி தனித்துவமான மகிமையும் சிறப்புகளும் உண்டு. சூரபத்மனை போரில் வென்ற பின் மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர்தான் முருகர். தினமும் காலையில் விஸ்வரூப தரிசனத்தில் சுவாமியின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் கொடுக்கப்படுது. அதாவது பன்னீர் இலையை நேராக வைத்து பார்த்தால் முருகரின் வேல் போன்று தெரியும். அதோடு பன்னீர் இலையில் விபூதியை வைப்பது செல்வத்தை சேமிப்பது போன்றதாகும். முருகனுக்கு ஒரு பக்கத்துக்கு ஆறு கரங்கள் என பனிரெண்டு கரங்கள் உள்ளது போல பன்னீர் மரத்தின் இலையில் பனிரெண்டு நரம்புகள் இருக்கு. பன்னீர் இலை என்பதுதான் நாளடைவில் பன்னீர் இலை அப்படின்னு மாறினது. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு காயங்கள் ஆற வேண்டும் என்பதற்காக பனிரெண்டு கரங்களினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் அப்படிங்கிறது தல புராணம். மேலும் சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் அசுரர்களை எதிர்த்து போர் புரிந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் பன்னீர் மரங்களாக உள்ளனர் அப்படிங்கிறதும் ஐதீகம். பன்னீர் மலை இலைகள் வேத மந்திர சக்தியுடையவை என்றும் அதில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியிலும் வேத மந்திர சக்திகள் உள்ளது அப்படின்னும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த விபூதியை திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, நோயால் பாதிக்கப்பட்டவங்க இவங்க எல்லாருமே முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு நெற்றியில் வைத்து கொண்டால் தீராத தடையும் அகலும் என்பது நம்பிக்கை. வலிப்பு, குஷ்டம், க்ஷயம், நீரிழிவு, குன்மம் போன்ற வியாதியால் பாதிப்படைந்தவங்க இந்த விபூதியை பூசிக்கொண்டு பின் மறைந்து விடும் அப்படிங்கிறது ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஸ்லோகம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.